om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை கேட்ட சரியாக இரண்டு மணி நேரத்திலேயே ஒரு அற்புதமான நற்செய்தி ஒன்று உன் செவி வந்து சேர்ந்து உன் மனதை குளிர்விக்கத்தான் போகிறது. நம்ப முடியவில்லையா? பொறுத்திருந்து பார். நான் யார் என்பதையும் இந்த முருகனின் சக்தி என்ன என்பதையும் எப்படிப்பட்ட அற்புதத்தையும் அதிசயத்தையும் என்னால் நிகழ்த்த முடியும் என்பதையும் நான் உனக்கு நிரூபித்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்பது சுலபமானதாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுகிறாய். சுலபமாக கிடைப்பதெல்லாம் சுலபமாகவே போய்விடும். அதே போல வாழ்க்கையில் எல்லா காலமும் எல்லா நேரமும் சந்தோஷமாக இருப்பதென்பதும் நடக்காத காரியம்தானே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் சந்தோஷமும் துக்கமும் வந்து போய்தான் தீரும். அதனால் எதையும் பெரிதுபடுத்தி கொள்ளாதே. கடினமான பாதைதான் எப்போதும் அழகான இடங்களுக்கு அழைத்து போகும். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டமான நாட்களை நீ விரைவில் கடந்து சென்று வெற்றி பெறுவாய். எப்போதுமே தூங்கும் பொழுது நீ நிம்மதியாக இருக்க வேண்டும், எழுந்திருக்கும் போது சந்தோஷமாக எழுந்திருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் நீயோ நித்தமும் காலையில் எழுந்திருக்கும் போதே பல ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் மனதிற்குள் வைத்துக்கொண்டே இன்றாவது நல்ல நாளாக இருக்க வேண்டும், நல்லபடியாக இந்த நாள் போக வேண்டும் என யோசித்து கொண்டே எழுந்திருக்கிறாய். அதே போல தூங்கும் போதும் மன நிம்மதி இல்லாமல் இப்படி நடந்து விட்டதே, அப்படி நடந்து விட்டதே, அவர்கள் அதை செய்தார்களே, இதை செய்தார்களே என யோசனையோடு தானே நிம்மதி இல்லாமல் தூங்கப் போகிறாய். எதற்காக உனக்கு இந்த கஷ்ட வாழ்க்கை? நிம்மதியாய் தூங்கி சந்தோஷமாய் நீ எழுந்திருக்கும்படி உன் வாழ்க்கையை மிகவும் அழகானதாய் நான் மாற்றப் போகிறேன். உனக்கு பிடித்தவர்கள் ஏதாவது தவறு செய்தால் சரி என்று விட்டு கொடுத்து போகிறாய். உனக்கு பிடிக்காதவர் நல்லதே செய்தாலும் கூட எதற்கெடுத்தாலும் அவரை குறை சொல்லக்கூடிய புத்தியாக உன் மனம் மாறிவிட்டது தானே. இப்போதே மாற்றிக்கொள் என் செல்வமே. ஆரம்பத்திலேயே சரி செய்வதென்பது மிகவும் சுலபம். ஆனால் நாட்கள் கடந்து விட்டால் உன்னுடைய குணத்தை உன்னாலேயே மாற்ற முடியாததாக மாறிவிடும். பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டி காட்டாமல் இருக்கவும் கூடாது. பிடிக்காதவர் என்பதற்காக அவர்கள் செய்யும் நல்லவற்றை கூட குறை சொல்லவும் கூடாது. உன் வாழ்வில் பல சந்தர்ப்பங்களில் நீ கஷ்டத்தை அனுபவித்திருக்கிறாய், கவலைகளையும் அனுபவித்திருக்கிறாய். ஆனால் எல்லா நாட்களும் உனக்கு இதே போல இருந்து விடாது தானே. நான் உன்னை காப்பாற்றுவதற்காக இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? சில சந்தர்ப்பங்கள் உன்னை முட்டாளாக்கிவிட்டதே என யோசிக்க வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில் அது உனக்கான நல்வழியாய் மாறியே தீரும். வாழ்க்கையின் அழகு என்பது நீ எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறாய், எவ்வளவு ஆடம்பரமாய் உன் வாழ்க்கையை வாழ்கிறாய் என்பதில் கிடையாது. உன் மூலமாக எத்தனை பேர் சந்தோஷமாக இருந்தார்கள், உன்னுடைய செயல் என்பது எத்தனை பேருக்கு மன நிம்மதியை கொடுத்தது என்பதில் தானே இருக்கிறது.
உன்னால் நான்கு பேருக்கு நல்லது நடக்கும்படியும் உன்னால் மற்றவர்கள் மனம் குளிரும்படியும் ஏதாவது ஒரு செயலை செய்ய முடியும் என்றால் அதை முதலில் செய் என் செல்வமே. ஏனெனில் மற்றவர்களுக்கு நீ காசு பணம் கொடுத்துதான் உதவ வேண்டும் என்பது கிடையாது. அன்பையோ அரவணைப்பையோ ஆறுதல் வார்த்தைகளையோ உன்னால் முடிந்த ஏதாவது ஒரு செயல் உதவியையோ கூட செய்தால் போதும். அதன் மூலமாக யாராவது ஒருவர் மன நிறைவடைந்தால் அல்லது சிரித்து சந்தோஷப்பட்டால் அது உனக்கு நூறு மடங்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதன் மூலமாக உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு சுலபமாய் நடந்து முடியும். உன்னை நம்புபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் ஏமாற்றாத அளவிற்கு உண்மையாய் நீ இருந்தால் போதும். அதே நேரத்தில் நீ சரியில்லை, நீ வேண்டாம், நீ எதற்கும் தகுதியில்லை என உன்னை வெறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கண் முன்னால் நீ உதாரணமாய் ஜெயித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். ஏன் தான் உன்னை வெறுத்தோமோ, ஏன் தான் உன்னை வேண்டாம் என சொன்னோமோ என அவர்களை வருத்தப்படக்கூடிய அளவிற்கு நீ வாழ்வில் ஜெயித்து விட வேண்டும் என் செல்வமே. அதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? உனக்கான நேரம் வரும், நீ ஜெயிப்பாய், உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய் என நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்வதுதான் அதற்குண்டான வழி. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை நான் சொல்லிவிட்டேன். உனக்கான நேரம் வரும் வரையிலும் மற்றவர்கள் தரும் வழியை கொஞ்சம் பொறுத்து கொண்டு அனுசரித்து போக தயாராகு. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நல்லதாய் இருப்பதற்கு நான் எல்லா வகையிலும் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. நீ ஜெயிக்க வேண்டுமானால், நீ நினைத்தது நடக்க வேண்டுமானால் உனக்குள் எல்லா விஷயங்களும் நல்லதாய் இருக்க வேண்டும். குறைகளை எல்லாம் களைந்தால்தானே நிறைகளை பெற்ற பிள்ளையாக நீ மாற முடியும். உன்னுடைய குறை என்ன என்பதை எல்லாரும் அவ்வளவு சுலபமாக உன்னிடம் வந்து சொல்ல மாட்டார்கள். அதே நேரத்தில் நீயே உன் குறைகளை கண்டுபிடிப்பதென்பதும் சுலபம் கிடையாது. அப்படியென்றால் நீ எப்படி உன்னை சரி செய்து கொள்வது என்பதை யோசிக்கிறாயா? உன்னுடைய எதிரிகளை நன்றாக உற்றுப்பார். அவர்கள்தான் முதலில் உன்னுடைய தவறு என்ன, உன்னுடைய குறை என்ன என்பதை கண்டுபிடிப்பார்கள். அப்படி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ சரி செய்து விட்டாலே அவர்களுக்கு முன்பாக நீ ஜெயித்து விடுவாய் என் செல்வமே. நீ ஒருபோதும் மகான் போல வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்தே உன் வாழ்நாளை தீர்க்க வேண்டும் என நான் சொல்லவே மாட்டேன். உன் மனசாட்சிக்கு நேர்மையாக நீ வாழ்ந்தால் போதும், நிச்சயம் எல்லா விஷயங்களும் நன்மையாய் நடக்கும். உன் மனதிற்குள் குடியிருக்கும் உன் அப்பன் முருகன் நீ சிறப்பாய் வாழ்வதற்கு உண்டான வேலைகளை நிச்சயமாய் செய்வேன். உன் வாழ்வில் குறுக்கிடும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு சம்பவமும் உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை நித்தமும் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பல விஷயங்களை நீதான் புரிந்து கொள்வதே இல்லை என் செல்வமே.
நித்தமும் உன் வாழ்வில் வந்து போகும் மனிதர்களும் சரி, உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, ஏதாவது ஒரு அனுபவத்தை நல்லதாகவோ கெட்டதாகவோ உனக்கு கொடுக்கத்தானே செய்கிறது. ஆனால் நீதான் பல சமயங்களில் துணிந்து ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதற்கு பயப்படுகிறாய். துணியாத வரையிலும் வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார்த்தால் வாழ்க்கை உனக்கு வழிகாட்டும் என் செல்வமே. எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷத்தை கொடுக்காது என்பது உண்மைதான். இளமை காலம் இருக்கும் போதே, வயது இருக்கும் போதே உன்னுடைய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுவதற்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் செய்துவிடு. அதற்கு பிறகு நீ அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என சோம்பல்தனம் பட்டாலும் சரி, அல்லது தேவையில்லாத பொழுதுபோக்குகளில் கவனத்தை செலுத்தி உன்னுடைய படிப்பையோ அல்லது உன்னுடைய வேலையையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தையோ மிகவும் அசாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அதன் பிறகு கஷ்டப்பட்டே உன் வாழ்க்கையை காலம் தள்ள வேண்டியதாக விடும். இப்பொழுது இந்த உன்னுடைய வயதென்பது சரியான வயது. நீ உழைப்பதற்கும் படிப்பதற்கும் முயற்சி செய்வதற்கும் முன்னேறி வருவதற்கும் இந்த வயதையும் இந்த காலத்தையும் சரியாக பயன்படுத்திக்கொள். எதிர்பார்க்கும் போதே உனக்கானது கிடைக்க வேண்டுமானால் அதற்கு நீயும் கொஞ்சம் கஷ்டம் படதானே வேண்டும். கஷ்டம் என்பது உனக்கு வேண்டுமானால் கஷ்டமாக தோணலாம். ஆனால் எல்லாமே எல்லா சமயங்களிலும் இப்படியே உனக்கு துன்பத்தை கொடுத்து விடாது. கொஞ்சம் முயற்சி செய்தால் காலம் மாறி உன் வாழ்க்கை காலம் உனக்கானதாக வசந்தமானதாக நிச்சயமாக மாறும். உண்மையான அன்பு கொண்டு நீ எல்லோரிடமும் பழகுகிறாய். ஆனால் பல மனிதர்கள் தேவை என்றால் உன்னை தேடி வருகிறார்கள், தேவை இல்லை என்றால் சுலபமாக உன்னை தூக்கி போட்டுவிட்டு போய்விடுகிறார்கள். உண்மையாய் பழகும் மனிதர்களுக்கு அப்படி உடனே தூக்கி போட்டுவிட்டு போக முடியுமா என்ன? இதிலிருந்தே தெரிந்து கொள், நடிப்பவர்களுக்கு மட்டும்தான் உதறி தள்ளுவது எளிது. உண்மையாய் இருக்கும் உனக்கு அது மிகவும் கஷ்டம்தானே. எப்போதும் எல்லாரிடமும் நல்ல எண்ணத்தோடு பழகு. நீ எதிர்பார்த்த நற்செய்தியை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன்.